அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ராஜ வசியமும் சர்வ வசியமும் தரக்கூடிய வெள்ளை சார்வேலை வசியமை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த ராஜவசிய மையானது நல்ல காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது வெகு சீக்கிரமாக உங்களுக்கு ராஜவசியமும் சர்வவசியமும் ஏற்படும். வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளைச்சாரணை மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் கொடுத்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை ஐயாயிரத்தி எட்டு முறை சொல்லிய பிறகு வெள்ளைச்சாரணை மூலிகையை முழு சமூலமாக பறித்து எடுத்து வர வேண்டும். பறித்து எடுத்து வந்த இந்த மூலிகையை அவுரி மூலிகையின் சாற்றில் மட்டுமே அரைத்து அவுரி மூலிகையின் சாற்றை கொண்டு நன்றாக கல்வத்தில் வைத்து இரண்டு ஜாமம் அரைக்க வேண்டும். அரைத்த பிறகு மோகினி மந்திரத்தை தொடர்ந்து ஆயிரத்தெட்டு முறை சொல்லி அதன் பிறகு இந்த மையினை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். பத்திரப்படுத்தி வைப்பது கண்டிப்பாக வெள்ளிச்சிமிழில் மட்டுமே வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்திருக்கக்கூடிய இந்த மையினை எப்பொழுது உங்களுக்கு ராஜவசியமும் சர்வவசியமும் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, எந்த வேலைக்காக இந்த வசியம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அந்த வேலைக்காக வெளியில் செல்லும் பொழுது மட்டும் சுத்தமான நாட்டு பசுவின் வெண்ணெயிலிருந்து தயார் செய்யப்பட்ட நெய்யை மட்டுமே பயன்படுத்தி இதை மையாக குழைத்து குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு கிழக்கு முகமாக நின்று கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்த்து கொண்டு எனக்கு ராஜவசியமும் சர்வவசியமும் ஏற்பட வேண்டும், நான் செல்லக்கூடிய காரியமானது இன்று எனக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று மனதார வேண்டிக்கொண்டு இந்த மையை வைத்து நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு ராஜவசியமும் சர்வவசியமும் வெகு எளிதாக ஏற்படும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி வெள்ளைச்சாரணை மூலிகையால் மை தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த மை எங்களுக்கு தேவைப்படுகிறது, ஆனால் எங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.